இது ஆணவ கொலை, இது ஆணவ கொலை.
ஹரிநாடாரான கால் தூசுக்கு உங்களால் வர முடியுமா?
கொலைக்கு இதுதான் காரணம் என்று தெரிய வந்த அடுத்த நிமிடம் சங்கத்தை கலைங்கடா என்பது போல
தேவமாறு சார்பாக நானே கூப்பிட்டு வச்சு மேடை போட்டு அவனுக்கு விருது கொடுக்குறேன்.
அனைவரும் அங்கிருந்து கலைந்து சென்ற சம்பவம் அரங்கேறியிருக்கின்றது.
ஆணவ கொலை.
எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆண்டி தேவரம்சம். இந்த காணொலி யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கவின் கொலை வழக்கில் வந்து பேசிய யூடியூபர்களுக்கும் மற்றும் நடுநிலைவாதிகளுக்கும் தான் இந்த பதிவு. எல்லாரும் ஒரு நிமிஷம் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா யூடியூப்பில் போயிட்டு கவின் கொலை வழக்குன்னு போடுங்க, எத்தனை காணொலி வந்திருக்குன்றதையும் நீங்கள் கண்ணால் பார்க்கலாம். அதே நேரத்தில் இப்போ 3 நாளைக்கு முன்னாடி நடந்த இவர் நம்ம பிரபுதாஸ் அவருடைய கொலை வழக்கை பற்றி எத்தனை யூடியூப் சேனல் இதை பற்றி பேசியிருக்குன்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சாதியாளர்கள் யார், சாதி வெறியோடு யார் இருக்கிறார் அப்படின்றத இதை மூலியமாகவே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா இந்த நடுநிலையாளர்கள்னு சொல்லக்கூடியவர்களை நம்மளால் நம்பவே முடியாது. ஏன்னு கேட்டால் எந்த அளவுக்கு இவனுங்க கொந்தளிச்சானுங்க அப்படின்றத எல்லாருமே நீங்கள் சமூக வலைதளத்தில் பார்த்துருப்பீங்க. என்ன பண்ணிட்டானுங்க, யூடியூப் சேனல் எடுத்தால் ஒரு 100-150 யூடியூப் சேனல்களில் இந்த கொலை வழக்கை பற்றி மட்டுமே. ஆனால் இந்த பிரபுதாஸ் கொலை வழக்கை விசாரிக்காததுக்கான காரணம் என்ன, அதை பற்றி பேசாததுக்கான காரணம் என்ன, என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, அதை செஞ்சது ஒரே கேஸ்ட். இவர்கள் சொல்லக்கூடிய அந்த ஒரே சாதியினருக்குள்ள நடந்த சண்டைனால இதை வெளியே பிரபலப்படுத்த முடியலை. ஆனாலும் என்ன செஞ்சாங்கன்னா, ஆரம்பத்தில் இந்த பிரபுதாஸ் கொலை வழக்கில் ஆணவ கொலை எல்லாருமே அந்த பாலிமர் டிவியில் காமிச்சிருப்பீங்க. முக்கியமாக நான் பாலிமர் டிவிக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா சேனல்களே குறிப்பிட்டு ஒரு சில சேனல்களில் மட்டும்தான் இந்த காணொலியை ஒளிபரப்புனாங்க. தந்தி டிவி ஒரு சிலது மட்டும்தான் எக்ஸ்போஸ் பண்ணாங்க. ஆனால் பாலிமர் எக்ஸ்ட்ரீம் ஒரு லெவலுக்கு போய் அழகாவே தெரியப்படுத்திட்டாங்க இந்த விஷயத்தை. இப்போ இந்த நடுநிலைவாதிகள்லாம் எங்கே புடுங்க போனானுங்க அப்படின்றது நமக்கு தெரியல. எத்தனை ஊடகங்கள் எவ்வளவு பேசினானுங்க, ஆணவ கொலை ஆணவ கொலை இவங்க பேசுனதை பார்த்து மற்ற எல்லாத்துக்கும் ஒரு பயத்தை கொடுத்துட்டாங்க. எந்த அளவுக்கு சாதி வெறியோடு இவங்க இருக்காங்கன்றதுக்கான முதற் சான்றே வந்து இவங்க வந்து இந்த கொலைக்கு இவங்க வாயை திறக்காதான். நீங்கள் ஃப்ரீயாக இருந்தால் அதை நீங்கள் போய் செக்கே பண்ணி பார்த்துக்குங்க. இந்த வழக்குக்கு ஏன் முத வந்து இவங்க குரல் கொடுக்கல, ஏன் செய்யலை, என்ன காரணம், இதுக்கு யாராவது வாயை திறந்து பேச முடியுமா? இதெல்லாம் ஒரு வைப்ஸ்ன்ற யூடியூப் சேனல்காரர் என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த எவ்வளவு மட்டமாக ஆணவ கொலைன்னு சொல்லி பேச முடியுமோ பேசி மக்கள்கிட்ட வீடியோலாம் எடுத்து வந்து மக்கள்கிட்ட போய் சாதி பார்க்குறாங்க, அதை செய்கிறாங்க இதை செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு இவன் வந்து என்ன பண்ணுறான் அப்படின்னா, மக்கள்கிட்ட போய் பேட்டி எடுத்து கேட்குறான். அதெல்லாம் டெலிகாஸ்ட். ஏன் வந்து எந்த காரணத்தை கொண்டும் இந்த கொலையை அவங்க ஃபோக்கஸ் பண்ணலை? அப்போ எந்த அளவுக்கு வந்து இவனுங்க சாதி வெறி பிடிச்சி அலைஞ்சிட்டு இருக்கானுங்க நீங்களே தெரிஞ்சுக்கணும். பொதுமக்கள் பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு தான் தெரியும் இவனுங்க எந்த அளவுக்கு இருக்கானுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலே நான் போன வீடியோவில் சொல்லியிருந்தேன், ஹரின்னு சொல்லியிருந்தனால புரியல யார் இருந்திருக்கீங்க, ஹரி நாடார் அண்ணன் அவரை தான் நான் சொல்லியிருந்தேன். அவருக்கு இந்த நேரத்தில் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னு கேட்டால் உண்மையிலே அன்னைக்கு யாருமே எடுத்து பேசக்கூடிய தயங்கின நேரத்தில் எடுத்து பேசின ஒரே ஆள் அவர் தான். நான் இந்த நேரத்தில் அவருக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அவரையும் பற்றி அவதூறு கருத்துக்கள் பரப்புன பல இந்த கொலை வழக்குக்கு ஏன் அவனுக்கு வந்து பேசலை? காரணம் என்ன? அந்த அண்ணன் என்ன சொன்ன, இதுல ஒரு லேடி வேற வந்து நான் மனுஷனாவே பார்க்கல, நான் மீடியான்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெண்ணெல்லாம் வந்து பேசியிருந்தாங்க. அவரோட கால் தூசுக்கு உங்களால் வர முடியுமா? ஹரிநாடாரான கால் தூசுக்கு உங்களால் வர முடியுமா? யதார்த்தத்தை பேசினாரு. இப்படி தாங்க இருக்கு, இது இந்த கேஸ்ட்னு இல்லைங்க, எந்த கேஸ்ட்ல நடந்தாலும் இந்த மாதிரி பிரச்சனை இருக்குங்க அப்படின்னு அவர் எடுத்து பேசினார். அவரை எந்த அளவுக்கு உச்ச கட்டத்துக்கு சாதி வெறியன் பட்டம் பேசி எவ்வளவு இதெல்லாம் பேசுனீங்களோ எல்லாமே இப்போ நீங்க தான். இப்போ கவின் கொலைக்கு முட்டு கொடுத்தவன் எத்தனை பேர் இருக்கீங்களோ அத்தனை பேருமே நீ இந்த கொலைக்கு இறங்கி நீ முட்டு கொடுத்துருக்கணும், ஏன் நீ கொடுக்கல? இதை வச்சு அரசியல் மட்டும் பண்ணிட்டு ஒரு சில கட்சிகள் வந்து லாபகரமாக ஓடிட்டு இருந்தா ஏன் அந்த கட்சிகள் இதுக்கு உள்ள வரல? இதெல்லாம் நம்ம பேச வேண்டியிருக்கு இந்த இடத்துல. இதெல்லாம் யோசிக்கணும். பொதுமக்கள் பார்க்குற நீங்க தான் யோசிக்கணும். என்னடா அந்த கொலை வழக்குக்கு வந்து வேமா பேசுனாங்க, எவ்வளவு சென்சேஷனாக கொண்டு போனாங்க. நீதி வேண்டாம், சாரி நீதிதான் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ 5 ஏக்கர் நிலமும் 50 லட்ச ரூபா பணமும் எங்கேருந்து வரும்? எந்த கொலைக்கும் கேட்க வேண்டியதானே, 1 கோடி ரூபா கேட்க வேண்டியதானே. தம்பி ஒருத்தர் போட்ட பதிவு மாதிரி இதுக்கு ஒரு கோடி ரூபா கேளுங்க, ஒரு கவர்மெண்ட்ல ஒரு வேலை கேளுங்க, இன்னும் ஒரு 10 ஏக்கர் நிலத்தை கூட கேளுங்க கவர்மெண்ட்டை. இந்த குடியா மொழி போச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா இந்த ஆர்பி சௌத்ரி தேவரா, அடே அவர் என்ன பேசினாரு? அவர் ரியாலிட்டியை தான் பேசினார். எப்பா நாங்கள் இதெல்லாம் விஷயம் தாப்பா, இப்படி தாப்பா இருக்கு, இது தென்னகத்துல இல்லை எல்லா இடங்கள்லையும் இது நடக்குது, வடநாடுகள்லையும் நடக்குது, இங்கேயும் நடக்குது, இது காமனாக நடந்துட்டு இருக்க ஒரு விஷயம் பேசினதுக்கு, பரிதாபங்களை பற்றி பேசுனதுக்கும் சரி, எவ்வளவு ட்ரோல் பண்ண முடியுமோ அவ்வளோ ட்ரோல் பண்ண இப்போ எங்கே போச்சுன்றது நமக்கு தெரியும். ரசிச்சு இதில் வேற கமெண்ட் பார்த்தா போன காணொலிக்கு நான் போட்டதுக்கு பார்த்தீங்கன்னா கமெண்ட்டை வேற லெவலில் உள்ள செந்தமில்ல பேசியிருந்தீங்க. இந்த செந்தமில்ல பேசுற இப்போ எங்கே போனீங்க? ஒவ்வொருத்தன் பதிவையும் தேடிக்கிட்டு இருக்கேன். எவனாவது ஒருத்தன் குரல் கொடுத்தியா? டேய் ஆனாலும் தப்பு தான், கொலை பண்ணது தப்பு தானே, அடடடா எவ்வளவு பேச்சு. இதுல வந்து அண்ணன் திருமாவளவன் அவர்கள் வந்து பரிதாபங்களுக்கு வந்து விருது கொடுக்கணும். அண்ணே அதுக்கு மட்டும் விருது வேணாம்னே, இப்ப நடந்த கொலைக்கு அவனை வீடியோ போட சொல்லுங்க, தேவமாறு சார்பா நானே கூப்பிட்டு வச்சு மேடை போட்டு அவனுக்கு விருது கொடுக்குறேன். பரிதாபங்களுக்கு இப்ப திராணி இருக்கா? இந்த கொலை வழக்கை வந்து ஒரு பொண்ணை வந்து ஒண்ணுமில்லாம சின்ன பண்ணமாக்கி தற்கொலை பண்ண வச்சு அந்த பொண்ணு மூலியமா இப்போ கொலை நடந்திருக்கே, இது உங்களால இதுக்கு ஒரு வீடியோ போட்டு உங்களால பாராட்டுக்கள் பெற முடியுமா? பரிதாபங்கள்ல நீங்களே மேடைகள்ல பேசின சில காணொலிகள் நான் பார்த்திருக்கேன். அதாவது சின்னதா மியூசிக் போட்டா கூட காப்பி ரைட்ஸ் கொடுத்துருவாங்க. நீ எந்த அளவுக்கு சாதி வெறியா இருந்திருக்கீங்க அப்படின்றத காட்டுறதுக்காட்டி தான் இந்த ஒரு விஷயம். எந்த அளவுக்கு நீங்க வந்து நாங்க பேசினா கூட மூச்சு விட்டா கூட வந்து காப்பி ரைட்ஸ் விழுந்துரும், நாங்க மியூசிக் போடலன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவுக்கு வந்து மியூசிக் போட்டது என்ன காரணம்? அப்ப எந்த அளவுக்கு நீ சாதி வெறியோட ரிலேட்டடோ நீங்க ஓடிட்டு இருக்கீங்க. உங்களை எல்லாம் பார்த்து மக்கள் ரசிச்சுட்டு இருக்கானுங்க. இதெல்லாம் கால கொடுமை. இதெல்லாம் இங்கே கேட்கறதுக்கு நாதி இல்லை. இப்போ ஒன்றுமே இல்லை. அந்த கொலை வழக்கு வந்து கவின் கொலை வழக்குக்கு பிரச்சனை நடந்துச்சு, இவங்க வந்து பேசுனாங்க, ரைட்டு. ஆனால் இதையே நினைச்சிருந்தா இந்த தேவமார் அரசியலை எடுத்து பேச ஆரம்பிச்சிருந்தான்னு வச்சுக்கவேன், இந்நேரம் உங்க டப்பா டான்ஸ் ஆடி இருக்கும்.
அவன் அதெல்லாம் பண்ணலை. ஏன்னா இது நார்மலாக நடக்கிற ஒரு விஷயம், இப்படி தான் நடக்குது. இது சாதி ரீதியான பிரச்சனை இல்லை, குடும்பத்துக்குள்ளே இவங்களுக்குள்ள ஒரு பஞ்சாயத்தை அதில் வந்து முடிச்சிட்டாங்க. இது எந்த ஒரு அமைப்போ எந்திரிச்சு வந்து இங்கிட்ட ஒரு அமைப்பு இப்போ நினச்சிருந்தா தேவமா இருந்த பிரச்சனையை கையில் எடுத்து ஆங்கடா இதுக்கு மட்டும் பண்ணுங்கடா சொல்லி எல்லா தலைவரும் இப்போ கண்டன குரல் கொடுத்துருந்தா இந்நேரம் உங்க திருமாவளவன்லேருந்து ஜான் பாண்டியன்லேருந்து கிருஷ்ணசாமியிலேருந்து யாரும் பேச முடியுமானக்குள்ள வாயை திறக்க முடியுமா? ஏன்னா இப்போ அரசியல் எலெக்ஷன் வர்றதுனால வர்றவன் போறவன் ஃபுல்லாக எதையாவது ஒன்று கண்டென்ட் சிக்காதான் நினச்சேன். இப்போதான் வசமான கண்டென்ட்டாக சிக்கிரிக்க. ரெண்டாவது கூட திருநெல்வேலி, அது நெல்லையில் பரபரப்பு, நியூஸ் சென்சேஷனாக போடலாம். ஆனால் அதில் பெரிய காமெடியாக அவன் வந்து ஆணவ கொலை ஆணவ கொலை அப்படின்னு சொல்லி ஒருத்தன் கத்தி கடைசியில் மேட்ரு தெரிஞ்சுமே கதறி ஓடினானுங்க பாரு ஒரு குரூப்பு. பொதுமக்களுக்கு நான் தெரியப்படுத்துறது ஒன்று தான், இங்கு வந்து சமுதாயம் சார்ந்தோ இல்லை சமுதாய அமைப்புகள்ல இருந்தோ யார் எந்த கொலைகளும் பண்ணுறதில்ல. அவங்க முடிஞ்ச அளவுக்கு அவங்க சமுதாயத்தை முன்னேற்றத்திற்கான வேலைகளும் முடிஞ்ச அளவுக்கு அவங்க வந்து அவங்க தலைவர்களாக ஏற்றுக்கொண்டவர்களுடைய விழாக்கள்லையும் கலந்துக்கிட்டு ஏதோ ஒன்று பண்ணிட்டு வராங்க. ஒழிய கொலை பண்ணுவதற்காக யாரும் எந்த அமைப்பும் நடத்தவில்லை. ஒரு சிலர் இன்னைக்கு பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா அது யாருன்றது உங்களுக்கே அப்பட்டமாக இப்போ தெரிஞ்சிருக்கும். யாரெல்லாம் இதுக்கு குரல் கொடுக்காம இப்போ உட்காந்துருக்காங்களோ, ஏன்னா பாதிப்புன்றது கவினுக்கும் ஒன்று தான், பிரபுதாசுக்கும் ஒன்று தான், இறந்த வந்த பொண்ணுக்கும் ஒன்று தான். அப்படி இருக்கும் பொழுது மாற்று சமூகத்தார் மட்டும் செய்தால் அதை வந்து நாங்கள் வன்மையாக கண்டிப்போம், நம்முடைய சமுதாயம் செய்தால் நாங்கள் அமைதியாக மௌனம் காப்போம், நாங்கள் எதுவும் பேச மாட்டோம், கவர்மெண்ட்டை நாங்கள் எதுவும் கேட்க மாட்டோம் அப்படின்னு உட்காந்துருக்கீங்க. நீங்கள் பிரபுதாஸுக்கு தயவு செய்து அவர் இறந்தவருக்கு 1 கோடி, கிட்டத்தட்ட 1 கோடி ரூபா பணம், 10 ஏக்கர் நிலம், அரசாங்க வேலை, தாய் தந்தையர் இருவருக்கும் அரசாங்க வேலை, அதே அந்த பக்கம் பொண்ணு இருந்துச்சு, அந்த பொண்ணுக்கு தான் ஆக்சுவலி கொடுக்கணும். மனச்சாட்சி இல்லையாடா அவங்களுக்குலாம்? எத்தனை பேர்ரா யூடியூப்ல எடுத்து கவின்னு போட்டால் அத்தனை பேர் அத்தனை சேனலுமே வாயை திறந்தீங்களா? இப்போ எத்தனை பேர்ரா நீங்களாம் வாயை திறந்துருக்கீங்க? உங்களுக்கு சாதி வெறியர் யாருன்றது உங்களுக்கு இப்போ நீங்கள் போய் கண்ணாடியை பார்த்துக்கணும், யாருன்றது தெரிஞ்சிடும். ஒரு பக்கமாக பார்க்கணும். அஜித்குமார் கொலை வழக்கில் முதல் ஆளாக பேசுனது நாங்கள் தான். வேற யாரும் பேசுறதுக்கு முன்னாடி முதல் ஆளாக அதுக்கு குரல் கொடுத்தது நாங்கள் தான். இன்னைக்கு அதுக்கு வந்து ஒரு நம்ம நேதாஜி சுபாஷ் அண்ணே, மகாராஜா அண்ணே இன்னைக்கு முழுசாக அதை இடத்துல பார்த்துட்டு இருக்காங்க. யார் பார்க்க எல்லா பிரச்சனையும் செய்யறேன்னு செஞ்சு விட்டு கேட்டா ஒருத்தன் பேசுனானே, இவர்கள் தான் எல்லா சாதிக்கு எதிரான. இப்போ தெரிஞ்சு வச்சாச்செல்லாம் யாருன்னு இப்போ தெரியும்ல, யார் எல்லா சாதிட்டையும் வம்புழுத்துட்டு இருக்கான்னு. இதை கண்டிக்க இதை கேட்கறதுக்கு துப்பு இருக்கா? எத்தனை ப்ரெஸ் மீட்டு, எத்தனை ப்ரெஸ் மீட்டு போடுறீங்க? 1 ஹவருக்கு அப்படியே பார்த்தா அப்டேட்டு ப்ரெஸ் மீட்லேயே இந்த கொலையை பற்றி இது பண்ணிட்டு இப்போ இதுக்கு போடு ப்ரெஸ் மீட்டு நாங்கள் உட்காடுறோம், நாங்களும் சேர்ந்து வரோம், கேட்போம், கேள்வி கேட்போம். இப்போ நீங்கள் எந்த பக்கம் நிற்பீங்க? தற்கொலை பண்ணிக்கிச்சே அந்த பக்கம் போய் நிற்பீங்களா? இல்லை கொலையாளியா இப்போ கொலை செய்யப்பட்டார் நபர் பிரபுதாஸ் அவர் பக்கம் போய் நிற்பீங்களா?
யோசிச்சு பாருங்க. இப்போ எந்த பக்கம் உங்களால் போக முடியும்? இப்போ எங்கே போனாலும் அடிதான். அதுக்கு பயந்துக்கிட்டு இப்போ போகிறது கிடையாது. இது மாதிரி தவறுகள் நடந்துடக்கூடாதுன்னு தானே பெற்றவங்கெல்லாம் கதறாங்க. இதை பற்றி இப்போ பேசக்கூடாதுன்னு சொன்னதுனால தான் அந்த கொலை வழக்கை பற்றி நாங்கள் பெருசாக பேசலை. நாங்கள் சட்டத்தை மதிக்கிறோம், அதனால் அதை பற்றி பேசலை. ஆனால் பிரபுதாஸ் கொலை வழக்கை நீங்கள் ஏன் பேசலை? பேசாத சேனல் அனைத்துமே சாதி வெறியாளர்கள் மட்டுமே. நீங்கள் தான் சாதி வெறியாளர்கள். நடுநிலையாளர் என்று பேசிய போலி தேசியவாதிகள்ன்ற பேரில் பேசிய பல எச்சைகள் நீங்கள் தான்டா சாதி வெறியர்கள். ஹரிநாடாரனா இருக்கட்டும், சௌத்ரி தேவரனா இருக்கட்டும், என்ன பேச்சு, அடடடடா ஒட்டுமொத்த சமுதாயத்தை. இப்போ எங்கே போனாங்க இந்த கஸ்தூரி மேடம்? எங்கே போனாங்க கஸ்தூரி மேடம்? நம்ம சனம் செட்டி அதெல்லாம் பேருக்கு பின்னாடியே வந்து சாதியை வச்சுக்கிட்டு கேட்டால் அது நான் சாதியை ஒழிப்பு போராடின்னு தெரியுது. முதல் அது பேர் இருக்க செட்டியை தூக்கி வர சொல்லு. தென் மாவட்டத்தில் மட்டும்தான் அந்த மாதிரி பிரச்சனை நடக்குது. அது இந்த சமுதாயம் தான் குறிப்பிட்டு பண்ணுது. இவங்களால தான் 95% ஆச்சு. நாங்கள் அருவா எடுத்துருவோம், நாங்கள் செஞ்சிருவோம், எல்லாம் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பேசி ஒரு ஆள் அப்ஸ்காண்டு. இந்த கொலை வழக்குக்கு வாயே திறக்கலாம். ஆனால் ஆரம்பத்திலிருந்து பார்த்தீங்கன்னா நடந்த மணிகண்டன் கொலை வழக்காக இருக்கட்டும், நம்ம அஜித்குமார் கொலை வழக்காக இருக்கட்டும், எல்லா கொலை வழக்குக்கும் உள்ள சம்பந்தமாக பொதுப்படையாக வந்து பேசி தர்றது குறிப்பிட்ட ஒரு சில நபர்கள் மட்டும்தான். அது நாங்கள் தான். இல்லை வாழ்ந்தா என்ன செத்தா என்ன போ, உன்னை நல்லா உன் கூட இருக்கவனே புரிஞ்சுக்கிடுவேன். இந்த கொலை வழக்குக்கு பேசுனேன், ஏன் இதுக்கு பேசல, அப்போ இவன் அது என்ன என்ன ரேஞ்சில் மனசில் நினச்சிருக்கான்றது தெரிய வரும். உண்மையிலே ரொம்ப வருத்தம் தான் இறந்தது. அந்த பையன் செஞ்சதும் அதை விட பெரிய ஒரு தவறு. அதனால் முடிஞ்சால் இந்த வழக்கில் புகுந்து உங்களால் முடிஞ்சால் உங்களுடைய உண்மையான பற்றை காமிச்சிடுங்க. ஏன்னா இந்த எங்கள் சமுதாயத்தை பொறுத்தளவுக்கு இவங்க வந்து பொறுத்தளவுக்கு இது எல்லாமே ஒரே மாதிரியாக தான் பார்க்குறாங்க. கவின் விஷயமா இருக்கட்டும், இது எல்லாமே ஒரே மாதிரி தான் பார்க்குறாங்க. இது நடந்துருச்சு. ஆனால் இதை விட்டுட்டு இன்னொரு தடவை இந்த சாதி ஒழிப்பு போராளிஸ்ன்ற பேரில் எவனாவது பேசுன்னு வைவேன், நீ உள்ளே ஃபுல்லாக களத்தில் இறங்குவான். நீ சேனலுக்கார எல்லா பேரும் பேசுறதையும் பார்த்தானே இருக்காங்க. உனக்கு திராணிலாம் போச்சு. சரியா? நான் என்னைய பொறுத்தளவுக்கு உண்மையில மனசு வந்து ஒரு நிம்மதியாக ஒன்றே ஒன்று சொல்கிறேன். நீங்கள் எல்லாம் இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் நீங்கள் தாண்டா இந்த நாட்டுக்கு கேடு. உங்களெல்லாம் என்ன வார்த்தை சொல்லி திட்டுறதுன்னு எனக்கெல்லாம் தெரியல. எம்பிட்டு பொங்குனான்ற மரக்குளம் அந்த குளம் கஸ்தூரி அவெல்லாம் ஒரு ஆள். இன்றைக்கெல்லாம் வாயே திறக்காமல் இருக்கா. இன்றைக்கா சிக்கு ஆளு சிக்காமல் எங்கே வராங்க? நாங்களும் பார்த்து தானே இருக்காங்க. எங்களை அந்த தேவமாறனா மட்டும் பொங்கிக்கிட்டு அப்படி ரோசை வருது உங்களுக்கு. மரக்குளம், மரக்குளத்தை பற்றி தெரியுமா உனக்கு? இந்த மரக்குளத்தோட வரலாறு தெரியுமா உனக்கு? நீ மேலே எவனாவது மரவரை பற்றி அந்த ஒரு சேனல்காரன் பேசியிருக்கேன், அவன் நம்பரை தேடிக்கிட்டு இருக்கேன், அவன் நேரில் உட்கார வச்சு தான் விவாதம் பண்ணணும்னு இருக்கேன். பேக்வேர்ட் கிளாஸ், அந்த கிளாஸ், இந்த கிளாஸ் இந்த வந்து வரலாறு படிச்சுட்டு வரட்டும், இல்லை எங்கிட்ட வந்து கேட்கட்டும், வரலாறு கேட்கட்டும். அவ்வளோ திராணி இருந்தால் யூடியூப்பில் ஒளிச்சு வச்சுட்டு பாதி பேர் ஃபோன் நம்பரை போடாமல் ஓடி ஒளிஞ்சிடுறது. இதில் உங்களுக்கு ஒரு பெரிய தைரியம்டா.
நீங்கள் எவ்வளோ பெரிய தைரியசாலினா, கான்டாக்ட் நம்பர் கேட்டால் கொடுக்கறது இல்லை, ஏதாவது என்ன விவாதம் பண்ணுறது கூட கேட்கலாம் பார்த்தா வீடியோ போட்டு ஓடி ஓடி ஒளிஞ்சிடுறது. இதெல்லாம் ஒரு பொழப்பு உங்களுக்கு. எப்பா முக்கியமாக அந்த பொதுப்படையாக இருக்கக்கூடிய சாதியாளர்கள் நீங்கள் புரிஞ்சுக்குங்க. இங்கே வந்து யார் யாரையும் வந்து ஏற்றத்தாழ்வாலாம் பார்க்கல. ஒரு சில கூட்டம் பணம் பறிப்பதற்காகவும், ஒரு சில கூட்டம் இதை வைத்து அரசியல் பிழைப்பு செய்வதற்காகவும், ஒரு சில கூட்டம் வந்து ஒட்டு மொத்தமாக இதை வச்சு காய் நகர்த்தி எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்கு. புரிஞ்சு நடந்துக்குங்க. நன்றி, வணக்கம்.